அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி அஞ்சு, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் August இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சிவராத்திரி, அதேபோல் மேல் நோக்கு நாள். நம்மள் இந்த நாளில் எந்த ஒரு செயலுக்காக சிவனிடம் வேண்டி செய்தால் கண்டிப்பாக சிவபெருமான் நம்மளுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். சிவனுடைய நாமத்தை இப்போ ஓம் சிவாய நமக, சிவ சிவ நம சிவாய வாழ்க, இதுபோல் பல மந்திரங்கள் சிவனுடைய மந்திரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பல முறை சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் நூலில் தெரிவிச்சிருக்கிற மந்திரம் பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம், செம் பொன்னம்பலம், திரு அம்பலம். இது மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னால் இருபத்தி எட்டாயிரம் வாட்டி சொன்னதுக்கு சமன்னு நூலில் தெரிவிச்சிருக்காங்க. கருத்தில் கொள்ளுங்க. இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த மட்டும் சொல்லுங்கள். சிவராத்திரியில் சிவன் அருளை பெறுங்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் பயங்களும் ஏற்படக்குள்ள இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது இன்பமயமாக உங்களுக்கு மாறும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பியும் சொல்கிறேன், திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அம்பலம். இந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமும் மன நிம்மதியும் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு ஆறு வரை புனர்பூசம், பின்பு பூசம். திதி இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தஞ்சு வரை திருவதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் மூலம், மூல நட்சத்திரம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. சந்திராசனை பொறுத்த மட்டும் ஒரு ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகத்துக்கு செல்றவங்க, கொஞ்சம் முன்கூட்டியே வீட்டிலிருந்து கிளம்பணும். அதே போல் வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் சரியாக எடுத்து நல்லா பார்த்துட்டு கிளம்பணும். ஏன்னா சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் தடங்கள், மன உளைச்சல், மன நிம்மதியின்மை, பகை, சண்டை சச்சரவு, கணவன் மனைவியுடைய பிரிவினை, சக ஊழியருடன் மோதல் போக்கு அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் சந்திராஷ்டமம் எந்த ராசிக்கும் லக்கணத்துக்கு இருந்தாலும் சந்திராஷ்டமம் முடிய முறை வார்த்தைகளையும் கவனமாக பயன்படுத்தணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை நிதானத்தோடு செய்து சந்திராஷ்டமத்தை அந்த ஜாதகர்கள் ஜெயிக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா விபத்துக்கள் ஏற்பட்டு மரணங்கள் ஏற்படுறதுக்கு நூற்றில் தொண்ணூறு சதவீதம் இந்த சந்திராஷ்டமம் காரணம். கருத்தில் கொள்ளுங்க. சந்திராஷ்டமம் இருக்கக்குள்ள தொலைதூர பயணங்கள்லாம் தவிர்க்கணும். அப்போ தான் தங்களை தற்காத்து கொள்ள முடியும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை பன்னெண்டுலேருந்து ஒன்று முப்பது, மாலை வந்து இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை இல்லை, மாலை பார்த்தீங்கன்னா ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த கௌரி நல்ல நேரத்தில் விரதம் இருந்து இறைவனை வேண்டி முறையிட்டாங்கன்னா அற்புத பலனை பார்க்க முடியும். அதுவும் சுப ஓரையில் அமைந்தால் மிகவும் சிறப்பு. இன்று வியாழக்கிழமை என்பதால் இன்று ஓரையுடைய கதாநாயகன் குரு பகவான் தான். குரு ஓரை பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை இரவு எட்டு டு ஒன்பது. இது குரு ஓரை. இந்த குரு ஓரை பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஓரைகள் அது வேலையை செய்யும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஓரையை பயன்படுத்தி குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவை. அதே போல் ஆண்களாக இருந்தால் போதை பழக்கங்கள் எதுவாக இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்கிற மட்டும் அந்த போதை பழக்கத்தையெல்லாம் தவிர்த்தால் மட்டுமே குழந்தை பாக்கியத்தை அவங்களால் பெற முடியும். நம்ம இந்த பூமியில் பிறந்ததுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்து நம்ம அந்த பேர குழந்தையை பார்க்கக்குள்ளதான் நம்ம முழு பலனையும் இந்த பூமியில் பிறந்ததுக்கு அடையிறோம். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவர்கள் ஆணாக இருந்தால் கெட்ட பழக்கங்கள் எதுவாக இருந்துச்சுன்னா விட்டுட்டு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு அதை ஒன்று குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சிக்கலாம். அதே போல் பெண்களாக இருந்தால் உணவு கட்டுப்பாடும் உடல் பயிற்சியும் தேவை. ஆரோக்கியமான உணவு தான் குழந்தை பிறக்கிற மட்டும் சாப்பிட்ணும். இந்த சிக்கனெல்லாம் குழந்தை பிறக்கிற மட்டும் தவிர்த்துடணும், கருத்தில் கொள்ளுங்கள். குழந்தை வேணும்னா இதெல்லாம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உங்களால் பெற முடியும். அதே போல் அந்த பெண்மணியம்மா தலைக்கு குளித்து பதினாலாம் நாள், பதி ஆறாம் நாள், பதி எட்டாம் நாள் இந்த நாள்லாம் முயற்சித்தா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் கருமுட்டை முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் என்று சாஸ்திரங்களும் கூறுகிறது, விஞ்ஞானிகளும் தெரிவிக்கிறாங்க. அப்போ முயற்சிக்கக்குள்ள ஏதாவது ஒரு மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக தடைப்பட்டு கொண்டு வருபவர்கள் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கிறதோ அந்த கடவுளுக்கு வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். என்னை பொறுத்த மட்டும் ஜாதகர் ஜாதகர்கள் யாராக இருந்தாலும் திருச்செந்தூர் முருகனிடம் குழந்தை பாக்கிய வரத்தை கேட்டு அவருக்கு ஒரு வேண்டுதல் வச்சிங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு குழந்தைக்கு குழந்தை, எடைக்கு எடை, இப்போ வந்து பணமாக இருந்தாலும் சரி, இல்லை காயினாக இருந்தாலும் சரி வைக்கணும்னு சொல்லி வேண்டினீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலை கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். குழந்தை செல்வத்தை பெற்று மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம், கருத்தில் கொள்ளுங்கள். அதுபோல் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடித்திருக்கிறதோ அந்த தெய்வத்திடம் ஒரு கோரிக்கையை வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். மனித சக்திகள் என்பது ஒன்றுமில்லை, இறை சக்தி என்பது இவ்வுலகில் அனைத்து இடத்திலும் இருக்குது. அதனால் நல்லதே நடக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகுகாலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பதுலேருந்து பத்து முப்பது. இந்த சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமோ விளக்கை ஏற்றணும். ஏன்னா இன்று தெற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அவர் தசையிலேயே நம்ம சென்றால்தான் நம்மளுக்கு பலன்கள் வந்து அமையும். குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும்.
கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா மாந்தி என்பது ஒரு இருள் கிரகம், அது வெளிச்சத்தை தரவே தராது. உங்களுக்கு அந்த தவறான கண்ணோட்டம் இருந்துச்சுன்னா அதை நீக்கிடுங்க. மாந்தி என்றால் மீண்டும் மீண்டும் செய்ய தோணுவாங்க, அது தவறு. மாந்தியை பொறுத்த மட்டும் அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், அனுகூலமான நாள், அற்புதமான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், வெற்றி மேல் வெற்றி தான், சிறப்பான நாள், அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதிகம் கீழே இருக்குது. அதிகப்படியான விரயங்கள், பகைகள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிடையே பிரச்சனை, பிரிவினைகளாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு. அதனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இப்போ மிதுன ராசியில தான் குரு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். குரு இருக்கிற வீடை பாழாக்கி விடுவார், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சி ஆகிற மட்டும் கவனமாக தான் இருக்கணும். குரு மிதுனத்தில் இருக்கக்குள்ள இந்த ஒரு வருடம் தான் இப்போ ஒரு மூன்று மாதம் கிட்ட போயிடுச்சு. மீதி ஒன்பது மாதங்கள் அந்த ஜாதகர்கள் குரு பக்தியோடு இருந்து இந்த அசைவ உணவெல்லாம் தவிர்த்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பலன்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா குரு என்பவர் ஒரு பிராமணர். அவர் உங்கள் வீட்டில் அமர்ந்ததற்குள்ளே நீங்கள் அசைவ உணவு சாப்பிடக்குள்ள உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் கவனமாக இருங்க. ஏன்னா குரு வீட்டில் இருக்கிற மட்டும் பிரச்சனை தான், நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் ஏற்படும். அற்புதமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு. இந்த நாளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சிக்கு குறையே இருக்காது. அற்புதமான நாள். உள்ள மகிழும், கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கிட்டையும் மதிப்பும் மரியாதையும் உயரும். அதிகாரிகிட்டையும், அதாவது மேல் அதிகாரிகிட்டையும் பரிசும் பாராட்டுகளும் பெறலாம். அற்புதமான நாள். அதே போல் மேல் அதிகாரிகள் உங்கள் பேச்சு மதிப்பு கொடுத்து நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். கன்னிராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள்.
இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். சிறப்பான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், மேன்மையான நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். அதே போல் கணவன் மனைவிடையும் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரிகள்கிட்டையும் சக ஊழியர்கிட்டையும் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆர்வமாக செய்வீங்க. ஆர்வமாக செய்து அதில் வெற்றி பெறுவீங்க. அடுத்தவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். அடுத்தவங்கிட்ட கருத்தில் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இன்பமயமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தாருடன் வெளியே சென்று வர்றதுக்கும் இன்று அதிக வாய்ப்பு இருக்குது. சுப காரியங்களுக்கு சென்று வரவும் அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. அந்த சுபகாரியம்னா கோயில்கள், இல்லை எங்கன்னா திருவிழா திருவிழாக்கள் அது போல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்பமயமான நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு தேர்ச்சியும் மன உறுதியும் இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜொலிப்பீங்க. அற்புதமான நாள் மகர ராசிக்காரர்களுக்கு. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மையான நாள், உள்ளம் மகிழும். அதே போல் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள், நன்மையான நாள், உள்ள மகிழும். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா எது செய்தாலும் அதில் கொஞ்சம் முயற்சி எடுத்து செய்து தான் உங்களுக்கு வெற்றி தேடி வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை கருத்தில் கொண்டு அந்த செயலை செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.